சினிமாலையும் சரி அரசியலையும் சரி எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் தனக்கென தனி முத்திரை படைத்தவர் தான் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சாதாரண மனுஷனுக்கு தான் ஷாக் அடிக்கும். நான் நரசிம்மா, என்னை தொட்டா கரண்டுக்கே ஷாக் அடிக்கும்.
மதுரை மாவட்டத்தில் இருக்க திருமங்கலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்தில் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தவங்க தான் வந்து விஜயராஜ் என்னும் விஜயகாந்த். சின்ன வயசுல எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாமல் செல்ல பிள்ளையா தான் வந்து வளர்ந்துருக்காரு. இவரை நம்ம எல்லாருக்குமே கேப்டன், கருப்பு எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் இப்படின்னு சொன்னாதான் வந்து தெரியும். தன்னோட பள்ளி படிப்பை தேவக்கோட்டையில் இருக்க பி பிரிட்டோ ஹை ஸ்கூலில் தான் வந்து டென்த்து வரைக்கும் வந்து படிச்சிருக்காரு. நிறைய பேத்துக்கு சின்ன வயசுலேருந்தே சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து இருந்திருக்கும். ஆனால் இவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே சினிமா, அரசியல் இது ரெண்டுலேயுமே பெரிய ஆளாக வளரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இருந்திருக்கு. இவருடைய ஆசைக்கும் ஆர்வத்துக்கும் முக்கிய காரணமாக இருக்கிறது யார் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். ஏன்னா சின்ன வயசுலேருந்து எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களை பார்த்தும் அவருடைய அரசியல் களத்தை பார்த்து தான் வந்து இவர் வளர்ந்துருக்காரு. நம்ம வந்து ஒரு நடிகர் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு நிறைய உதவிகளை செய்யணும் அப்படின்னா அரசியலுக்குள்ளேயும் போகணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து நினச்சிருக்காரு. நம்ம தான் வந்து நடிச்சு பெரிய ஆளாக போகிறோம், அரசியலுக்குள்ளே வரப்போகிறோம் அப்படிங்கிறக்காக பத்தாவதுலேயே வந்து தன்னோட படிப்பை வந்து முடிச்சுக்கிட்டாரு. நிறைய பேத்துக்கிட்ட வந்து சண்டை போட்டு ஊர்வம்பெல்லாம் வந்து இழுத்துட்டு வருவாராம். இதை பார்த்து அவங்க அப்பா அழகிரிசாமி அவங்க வந்து இப்படியே போயிட்டு இருந்தா நம்ம பையனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும் அப்படிங்கறக்காக தன்னோட மகனுக்காக ஒரு பொறுப்பை தரணும்னு வந்து நினைச்சிருக்காரு. இவருடைய அரிசி மில்ல பாத்துக்கிற பொறுப்பை வந்து விஜயகாந்த் கிட்ட வந்து கொடுத்திருக்காங்க. விஜயகாந்த் வந்து வசதியான குடும்பத்திலிருந்து வந்திருக்காரு அப்படிங்கறனால ரைஸ் மில்ல இருக்க எல்லா வேலையுமே வந்து பாக்குறாரு. வேலை முடிச்சுட்டு மீதி இருக்க நேரத்துல ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் வந்து டைமை வந்து செலவழிச்சிருக்காரு. அப்பவே ஊர்ல இருக்க எல்லா பஞ்சாயத்தையும் வந்து தீர்த்து வைப்பாராம். நம்மளும் எவ்வளவு நாள் தான் இங்கே இருந்து கஷ்டப்படுறது, சென்னைக்கு போனாதானே நமக்கும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கறக்காக சென்னைக்கு போகணும்னு வந்து நினைச்சிருக்காரு. வீட்டுல நடிக்க சென்னைக்கு போகணும்னு சொல்லும்போது அவங்க அப்பா வந்து நீ நடிக்க போகக்கூடாது அப்படின்னு வந்து தடுத்திருக்காங்க. அதையும் சொல்லி யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படிங்கறக்காக சென்னைக்கு வந்து கிளம்பி வந்துட்டாரு. வீட்ல இருந்து சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிருக்காரு. இதுக்கு எல்லாம் காரணம் வந்து அவரோட நிறம் தான். இப்பெல்லாம் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னா அதிகமா நிறத்தெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க, திறமை இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்ப வந்து இருக்கு. ஆனா அப்ப வந்து சினிமால வந்து கலரும் வந்து பார்ப்பாங்க. கலர் இருந்தா மட்டும்தான் வந்து சினிமால நடிக்கிற வாய்ப்பு வந்து ஈஸியா வந்து கிடைக்கும். எங்கெல்லாம் ஷூட்டிங் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து இவரு போவாராம். கம்பெனியில வாய்ப்பு கேட்டு நிறைய இடத்துல வந்து ஏறி இறங்கியிருக்காரு. ஆனா இவர் எல்லாருமே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
இப்படி இவரோட வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது தான் இவருக்கு சினிமாவில் நடிக்கிற ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்குது. இவர் நடிச்ச ஃபர்ஸ்ட் படத்துல இவர் நடிச்சிட்டு இருக்கும் போதே இவரோட முகத்துல எந்த ஒரு எக்ஸ்பிரஷனுமே சரியில்லை அப்படிங்கறக்காக இவர் அந்த படத்துல இருந்து வந்து தூக்கிட்டாங்க. அந்த படத்துல இருந்து பாதியில வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஒரு படத்துல நடிக்கணும் அப்படின்னா ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து இவருக்கு புரிய ஆரம்பிக்குது. விதவிதமா ஃபேஸ் எக்ஸ்பிரஷனோட நிறைய போட்டோ ஷூட் பண்ணி அந்த போட்டோ எல்லாத்தையுமே வந்து முதல்ல போன எல்லா கம்பெனியில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே வந்து கொடுத்து வைக்கிறாரு. இவர் போட்டோ கொடுத்தது மூலியமா தான் வந்து இவருக்கு ஒரு பட வாய்ப்பு வந்து கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருஷத்துல எம் கே காஜா அவரோட இயக்கத்துல வெளிவந்த இனிக்கும் இளமை அப்படிங்கிற படத்து மூலியமா தான் தமிழ் சினிமால வந்து அறிமுகமாகறாரு. இவர் இந்த படத்து மூலியமா தான் விஜயராஜ் அப்படிங்கிற அவரோட பேரை வந்து விஜயகாந்த் அப்படின்னு வந்து மாத்திக்கிட்டாரு. இவர் இப்படி பேர் மாத்துறதுக்கு ஒரு காரணமுமே வந்து இருக்குது. விஜயகாந்த் சினிமால அறிமுகமாகும் போது தான் ரஜினிகாந்த் நடிப்புல பைரவி அப்படிங்கிற ஒரு படம் வந்து வெளியே வந்து பெரிய அளவுல வந்து வெற்றி பெற்றிருக்கு. ரஜினிகாந்த் வந்து கருப்பு தான், ஆனா அவரோட ஸ்டைல் மூலியமா சினிமால தனியா ஒரு இடம் வந்து பிடிச்சிருக்காரு. அதனாலதான் இயக்குனர் காஜா அவங்க வந்து விஜயகாந்தோட விஜயராஜ் அப்படிங்கிற பேர்ல இருந்து ராஜ வந்து தூக்கிட்டாங்க. ரஜினிகாந்த் அப்படிங்கிற பேர்ல இருந்து ரஜினியை வந்து தூக்கிட்டாங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து விஜயகாந்த் அப்படின்னு வந்து பேர் வச்சிருக்காரு. இயக்குனர் எம் கே காஜா அவர் தான் வந்து விஜயகாந்த் அப்படின்னு வந்து பேர் வச்சிருக்காரு. இவர் நடிச்ச முதல் திரைப்படம் இனிக்கும் இளமை. இந்த படம் நினைச்ச அளவுக்கு வந்து வெற்றி பெறல, தோல்விதான் வந்து அடைஞ்சிருக்கு. ஆரம்ப காலகட்டத்துல விஜயகாந்த் படத்துல நடிக்கிறது வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து பிடிக்காம தான் இருந்துச்சு. முதல் திரைப்படமா நடிச்சு இனிக்கும் இளமை இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்குமே வந்து இவர் சினிமாவில் நடிக்கிறது வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. விஜயகாந்தோட அப்பாவோட சப்போர்ட்டுமே வந்து நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பண உதவி எல்லாம் வந்து செஞ்சிருக்காரு. முதல் படத்தை தொடர்ந்து அகல் விளக்கு, நீரோட்டம், சாமந்தி பூ அப்படின்னு பல படங்கள்ல வந்து நடிச்சாலும் இந்த எல்லா படமுமே வந்து தோல்வியில தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருஷத்துல கே விஜய் அவரோட இயக்கத்துல வெளியான தூரத்து இடிமுழக்கம் அப்படிங்கிற படத்துல ஒரு மீனவர் கதாபாத்திரத்தை மூலியமா தான் தன்னை ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் வந்து நிரூபிச்சிருக்காரு. இவருடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா அமைஞ்ச படம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாவது வருஷத்துல வெளிவந்த சட்டம் ஒரு இருட்டறை அப்படிங்கிற படம். இந்த படத்தை அப்ப வெளியே வந்து சமூக பிரச்சனையை வச்சு எடுத்திருப்பாங்க. இந்த படத்துல கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நடிப்பு ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கும். இந்த படத்தை ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு அப்படின்னு மூணு மொழிகள்ல வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. நானே ராஜா நானே மந்திரி, கரிமேடு கருவாயன், அம்மன் கோயில் கிழக்காலே இந்த படத்துல கிராமத்து பாணியில் நடிச்சது மூலியமா நல்ல ஒரு வரவேற்பு வந்து அவருக்கு கிடைச்சது. கிராமத்து கதாபாத்திரங்களை ரொம்பவே அசத்தி வந்து நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் நடிச்ச எல்லா படமுமே வந்து அவருக்கு வெற்றியை தான் வந்து கொடுத்துச்சு.
விஜயகாந்த் அவரு இந்த அளவுக்கு வெற்றியோட உச்சத்துல இருக்காரு அப்படின்னா இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் யாரு அப்படின்னா அவரோட நெருங்கிய நண்பரான இப்ராஹிம் ராவுதர் அவரு தான். சினிமால விஜயகாந்த் வரும்போது அவரு அவரோட நண்பர் ரெண்டு பேர் சேர்ந்து தான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த சினிமாக்குள்ள வரணும் அப்படிங்கறக்காக. சினிமால விஜயகாந்த் கஷ்டப்பட்ட காலத்துல இவர் உறுதுணையா இருந்து எல்லா விஷயத்தையுமே கூடவே இருந்து வந்து பார்த்திருக்காரு. சினிமால விஜயகாந்துக்கு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கறக்காக இவரும் நிறைய இடத்துல வந்து அவருக்காக வாய்ப்பு தேடி வந்து அலைஞ்சிருக்காரு. விஜயகாந்தோட நண்பரான இப்ராஹிம் ராவுதர் அவரோட தயாரிப்புலயும் நிறைய படங்கள்ல வந்து விஜயகாந்த் வந்து நடிச்சிருக்காரு. இப்ப வர நிறைய படத்துல நிறைய பேர் வந்து போலீஸ் கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு எல்லாமே முன்னோடியா இருந்தது வந்து கேப்டன் விஜயகாந்த் அவங்க தான். புலன் விசாரணை, சத்திரியன், சேதுபதி ஐபிஎஸ், வாஞ்சிநாதன், வல்லரசு அப்படின்னு சொல்லி இருபது படத்துக்கு மேல போலீஸ் கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிருக்காரு. இவர் இது வரைக்கும் சினிமால நூத்தி ஐம்பத்தி நாலு படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. முப்பத்தி ஆறு வருஷம் வந்து சினிமா துறையில வந்து இருந்திருக்காரு. ஒரே வருஷத்துல நிறைய படங்கள்ல நடிச்ச சாதனையில விஜயகாந்த் அவருக்குமே வந்து ஒரு பெரிய பங்கு வந்து இருக்குது. தமிழ் சினிமால இவரோட வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷத்துல இவருக்கும் பிரேமலதா அப்படிங்கிறவங்களுக்கு வந்து திருமணம் நடக்குது. இப்ப இவங்களுக்கு சண்முக பாண்டியன், விஜயபாஸ்கரன் அப்படின்னு ரெண்டு பசங்க வந்து இருக்காங்க. சினிமால நடிக்கிற நிறைய பேர் வந்து ஹீரோவா இருப்பாங்க. ஆனா விஜயகாந்த் வந்து அவரோட ரியல் லைஃப்லயுமே வந்து ஒரு ஹீரோவா தான் வந்து இருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் அவங்களோட ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து ராவுத்தர் பிலிம்ஸ்னு ஒரு கம்பெனியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்ப வரைக்கும் பல பேருக்கு அது மூலியமா நிறைய உதவிகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. யாருக்கிட்டையும் பாகுபாடு இல்லாம எல்லார்கிட்டையும் குழந்தைத்தனமா பேசுறதா இவரோட ஸ்பெஷல் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்படி எல்லாரோட மனதையும் கவர்ந்த இவரு ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்துல தனியா ஒரு கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு ஒரு கட்சியை செப்டம்பர் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்துல கோயம்பேட்டில் இருக்க ஹெட் ஆபீஸ்ல வந்து ஓபன் பண்றாங்க. அரசியல்ல வந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சு மக்களோட மனசுலயும் நீங்காத ஒரு இடம் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர் வந்து பிடிச்சிருக்காரு. இவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து இறந்துட்டாரு. உங்கள யாருக்கெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவரை வந்து பிடிக்கும், அவர் நடிச்ச படத்திலே எந்த படம் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறதையும், நீங்க அவரை எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.